அவளே முதலிசை. செவிக்கு காணமானது அம்மாவின் முதலிசை. கண்ணுக்கு விருந்தாகியது பெற்றவள் அன்புருவம். நாவிற்கு அமிர்தமானது தாய்ப்பால். நம்பிக்கை தரவல்லது அன்னையின் அரவணைப்பு. செவிக்கு காணமானது அம்மாவின் முதலிசை. கண்ணுக்கு விருந்தாகியது பெற்றவள் அன்புருவம். நாவிற்கு அமிர்தமானது தாய்ப்பால். நம்பிக்கை தரவல்லது அன்னையின் அரவணைப்பு. தோளில் போட்டு துவளாமல் பாடிடுவாள். கண்மணியே கண்ணுறங்கென ஆராரோ பாடிடுவாள். பொய்த்தூக்கம் கண்டால் அள்ளியும் அணைத்திடுவாள். முத்தமழை பொழிந்திடுவாள். உணர்வோடு கலந்திடுவாள். தோளில் போட்டு துவளாமல் பாடிடுவாள். கண்மணியே கண்ணுறங்கென ஆராரோ பாடிடுவாள். பொய்த்தூக்கம் கண்டால் அள்ளி அணைத்திடுவாள். முத்தமழை பொழிந்திடுவாள். உணர்வோடு கலந்திடுவாள். அன்னை தொலைதூரம் இருந்தாலும் நாம் அழுதால் பாலும் சுரந்திடும். துடிதுடித்து பதைத்திடுவாள். காற்றாக வந்திடுவாள். பாசமாய் தூக்கிடுவாள். பசியும் மாற்றிடுவாள். அன்னையோ தொலைதூரம் இருந்தாலும் நாம் அழுதால் பாலும் சுரந்திடும். துடிதுடித்து பதைத்திடுவாள். காற்றாக வந்திடுவாள். பாசமாய் தூக்கிடுவாள். பசியும் ஆற்றிடுவாள். நாம் தளர்ந்தாலும் தளராமல் பார்த்திடுவாள். தரணியில் நாம் உயர தாயுள்ளம் ஏங்கிடுமே. எம்முயிர் அம்மா என்ற மூன்றெழுத்தே உயிர் கொடுக்கும் அம்மாவென்ற தாயுள்ளம். நாம் தளர்ந்தாலும் தளராமல் பார்த்திடுவாள். தரணியில் நாம் உயரும் தாயுள்ளம் ஏங்கிடுமே. எம்முயிர் அம்மா என்ற மூன்றெழுத்து உயிர் கொடுக்கும் அம்மாவென்ற தாயுள்ளம். ரெண்டாவது கதை, அம்மா ஓர் அதிசயம். எந்த ஓவியனாலும் செதுக்க முடியாத அதிசய சிற்பம் அம்மா. எந்த ஓவியனாலும் செதுக்க முடியாத அழகிய சிற்பம் அம்மா. எந்த சிற்பவியாலும் வரைய முடியாத அதிசயம் அம்மா. எந்த சிற்பவியலாலும் வரைய முடியாத அதிசயம் அம்மா. எந்த இயற்கை அழகாலும் வர்ணிக்க முடியாதது அன்னை அம்மா. எந்த இயற்கை அழகாலும் வர்ணிக்க முடியாத இயற்கை அன்னை அம்மா. அந்த நீல வானமும் பரந்த பூமியும் அம்மாவின் அன்புக்கு இணையாகாது. அந்த நீல வானமும் பரந்த பூமியும் அம்மாவின் அன்புக்கு இணையாகாது. நாம் அழுதால் அழுவாள், நாம் சிரித்தால் திருவாள், கண்ணீர் விட்டு கடவுளிடம் மண்டியிட்டுடுவாள். நாம் அழுதால் அழுவாள், சிரித்தால் சிரிப்பாள், கண்ணீர் விட்டு கடவுளிடம் மண்டியிடுவாள். தன்னலமற்ற தியாகி தீபம் அம்மா. இறந்தாலும் பிள்ளைகளின் துயதுடைக்க கனவில் வந்துடுவாள். தன்னலமற்ற தியாகி தீபம் அம்மா. இறந்தாலும் பிள்ளைகள் துயதுடைக்க கனவில் ஓடி வருவாள். தாய் அன்புக்கு முன் அந்த கடவுளின் நிகராகாது. மொத்தத்தில் தாயே பூவுலகம். தாயின் நிகருக்கு அந்த கடவுளின் நிகராது. மொத்தத்தில் தாயே பூவுலகம்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அபிராமி சிவகாமி கருமாரி மகமாய் திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா. அன்னைக்கு அன்றாடம் அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே. அதை நீயே தருவாயே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
பசுந்தங்கம் புதுவெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜன்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்றதாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.